கீர்த்தி, சாப்பாடாச்சே, சாப்பிட்லாமா?
ஆ சொல்லுங்க. ஆ சாப்பாடு ஆயிடுச்சு, சாப்பிடலாம்.
ஆ சரி, போடு வரேன்.
சாப்பாடு போட்டா
ஆ
அவ்வளோதானா?
அவ்வளோதானண்ணா? என்ன வேணும்?
என்னங்க இப்படி கேட்குறீங்க? இன்னைக்கு என்ன நாள்?
இன்றைக்கி என்ன நாள்? இன்றைக்கி வெள்ளிக்கிழமை.
ஆ வெள்ளிக்கிழமையா?
இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. ஆமாம்.
சரி சரி சரி, சாப்பாடு போடுறேன், வந்து சாப்பிடு.
ஏன் என்ன சொல்லு?
இன்னைக்கு என்ன நாள்?
இன்றைக்கி தான் வெள்ளிக்கிழமை.
அவ்வளோதானா?
அவ்வளோதான். தெரில சொல்லு.
கையில என்ன கையில என்ன இருக்குன்னு பாருங்க,
கையில் என்ன இருக்குது? பாத்திரம் வச்சுன்னுக்கிற.
நல்லா யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு என்ன நாள்?
இன்றைக்கி என்ன நாள்? இன்றைக்கி வெள்ளிக்கிழமை தான். தெரில சொல்லு.
சரி சாப்பாடு போடுறேன், சாப்பாடு போடுறேன், சாப்பிடுங்க சரியா?
ஆ சா ஆ சரி சாப்பிட்றேன். ஆ ம் சரி சொல்லு, என்ன நாள் இன்றைக்கி?
போங்க.
என்ன பேசலை இன்றைக்கி?
இன்னைக்கு என்ன தேதி?
ஓ, காதலர் தினமா?
இன்னைக்கு என்ன தேதின்னு கேட்டேன்.
பதினாலு பிப்ரவரி பதினாலு.
பிப்ரவரி பதினாலு காதலர் தினம் தானே?
ஆ ஆமாம்.
ஒரு காதல் வாழ்த்து சொன்னீங்களா? ஒரு லவ்வர்ஸ் டே, வேலன்ஸ் டே வாழ்த்து சொன்னீங்களா?
இன்றைக்கி சொன்னால் தான் வாழ்த்தா? நான் தான் டெய்லி தான் உன்னை லவ் பண்ணிகிட்டு இருக்கிறேன், அப்புறம் என்ன?
ஷோ,
ஐயோ! ஆ சொல்லு.
என்னால முடியல.
ஆ
என்னைக்கு நீங்க டெய்லி லவ் பண்ணிட்டு இருக்கீங்க, அது சரி.
ம்
இன்னைக்கு ஒரு வாழ்த்து சொன்னா எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும்.
அப்படி தானே, அவ்வளோதானே? சரி சொல்லிடலாம் விடு.
ஆமா, நான் கேட்டு நீங்க சொல்லணும்னு அவசியம் இல்லை. நான் சாப்பாடு போடுறேன், சாப்பிடுங்க வாங்க.
ஆ சரி. ஆ சரி. ஆ சரி வரேன்.
ம் ஒன்றும் எனக்கு நீங்க ஒன்றும் வாழ்த்து சொல்ல வேணாம், ஒன்றும் சொல்ல வேணாம்.
ஆ நான் தான் கல்யாணம் பண்ணதுலேருந்து லவ் பண்ணிகிட்டு இருக்கிறேன், அப்புறம் என்ன? டெய்லி லவ் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். இன்றைக்கி பண்ணாத தான் ல லவ்வர்ஸ் டே, மற்ற நாள்லாம் இல்லையா? நம்ம வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் நம்ம காதலர் தினம் தான்.
அப்படிலாம் இல்லை. அடடடடடா, முடியலையே என்னால.
ம் முடியலையா?
ஒரு லவ்வர்ஸ் டே அன்னைக்கு ஒரு பூ கொடுத்து, எல்லா நாளும் லவ் பண்றேன், ஓகே நீங்களும் லவ் பண்றீங்க, நானும் லவ் பண்றேன்.
ஆ ஆ ஆம். ஆ
மற்ற நாளை விட இன்னைக்கு காதலர் தினம்னு எதுக்கு வச்சிருக்காங்க?
ஆ
ஒரு ஒரு அன்பை பரிமாறதுக்காக தான் இன்னைக்கு காதலர் தினம்.
ஆ ம் ஆ
ஒரு பூ கொடுத்து ஒரு வாழ்த்து சொல்லி I love you அப்படின்னு சொன்னா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும்.
சரி, அவ்வளோதானே ஒன்று ஆசை, கொடுத்துட்றேன் விடு.
இப்ப பூக்கு எங்க போவீங்க?
உனக்கு தேவை பூ, அவ்வளோதான்.
ரோஸ் வாங்கி வச்சிருக்கீங்களா? நிஜமாலுமா?
ஆ எங்கேயோ ஒன்று இருக்குது.
எங்க வச்சிருக்கீங்க? நிஜமாலுமா?
ஆ ரெட் கலர் தான்.
ரெட் கலரா? எப்பங்க வாங்குனீங்க?
எப்பயோ வாங்கினேன். உனக்கு தேவை பூவு.
ஃப்ரிட்ஜில் வச்சிருக்கீங்களா? வச்சிருக்கீங்க
உனக்கு தேவை பூ தானே, பூ இருக்குது, நான் கொடுக்குறேன், உனக்கு என்ன?
ஃப்ரிட்ஜில் இருக்கா?
எங்கேயோ ஒன்று இருக்குது, உனக்கு தேவை பூவு.
நேற்று பொம்முடி போனீங்களே, வாங்கிட்டு வந்தீங்களா?
உனக்கு பூ வேணும், அவ்வளோதானே? நான் நான் கொடுக்குறேன் உனக்கு, நிஜமாதான்.
நிஜமா பொய் சொல்லாத. வச்சிருக்கீங்களா?
ஆ தரேன் இரு.
எங்க காட்டுங்க பார்க்கலாம். ம் பார்க்கலாம் இருங்க.
ம்
நான் எங்கங்க பூ இருக்கு?
இருக்கு வா, இருக்கு, எங்கேயோ இருக்கு, வா நீ.
எங்க இருக்குன்னு சொல்லுங்க. பூ இருக்குன்னு சொல்லி உள்ள கொடுக்க சொன்னா நீங்க வெளில கூட்டு வரீங்க.
தரவா.
பூ எங்க இருக்கு? அடப்பா, இது
இது மட்டும் பூ இல்லையா? இது பூ இல்லையா உனக்கு?
இது பூ இல்லையாவா?
இது பூ தான். I love you.
இனிய காதலர் தின வாழ்த்துக்கள்.
ஏங்க, தமிழ்நாட்டிலேயே இந்த உலகத்திலேயே காதலர் தினத்துக்கு செம்பருத்தி பூ கொடுத்த ஒரே ஆள் நேதாஜி தான்.
ஆ. டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுமே. இப்போ ரோஸ் கொடுத்தாதான் ரோஸ் பூ கொடுத்த மாதிரியா? இதுவும் பூ தானே?
ஆஹ் எந்திரிச்சுக்கோங்க, கால் வலிக்க.
ஆ, இதுவும் பூ தானே?
இது பூதானா?
ஆமாம்.
ம்,
ம். அது பூ கொடுக்குற மனசை பாரு.
பூ கொடுக்குற மனசு பாரா.
ஆ.
ஓகே.
ம்.
ம், சரி, எந்த பூனா என்ன?
அதுலேயும் ஒரு மனம் இருக்குது, அதுவும் ஒரு அழகு தான். ம்.
அடடடடடடா, கவிதை கவிதை.
இப்போ தான் ரோஸ் அது இது வந்தது, அதுக்கு முன்னே இது செம்பருத்தி தானே? ம். வச்சுக்க.
எப்படிங்க உனக்கு இப்படி எல்லாம் தோணுது ஐடியா?
அதுவா தோணுது.
எல்லாத்துலயும் தனியா, அதாவது எப்படின்னு சொல்றேன்னா எல்லாருமே சொல்ற மாதிரி தனி பிறவி.
தனிப்பிறவி. ம்.
செம்பருத்தி பூ கொடுத்த ஒரே ஆள். எவ்வளவு அவங்க அவங்க பொக்கே மாதிரி கொடுப்பாங்க, என்னென்னவோ கொடுப்பாங்க.
ம். அதான் புதுசா இப்போ வந்தது, இதெல்லாம் இல்லை பழசு. பழசு நம்ம என்னைக்கு மறந்துடக்கூடாது.
இல்ல இல்ல, அப்படி சொல்லல, பொக்கே கொடுப்பாங்க, கலர் கலரா ரோஸ் அந்த மாதிரி எல்லாம் கொடுப்பாங்க.
ஆ. ஆ.
நீங்க ஒரே ஒரு செம்பருத்தி பூ கொடுத்து என் ஹார்ட்டையே டச் பண்ணிட்டீங்களே, இது எப்படி உங்களுக்கு தோணுச்சு?
ஆமாம். ம். அதுவா தோணுது.
ஆஹ் சரி, நானும் உங்களுக்கு கொடுக்குறேன்.
ம். ம்.
இனிய காதலர் தின வாழ்த்துக்கள்.
இதெல்லாம் வாழ்த்துக்கள். ம்.
Okay Okay friends, அப்புறம் எல்லாத்துக்கும் சொல்லிருங்க, எல்லாத்துக்கும் இனிய காதலர் தின நல்வாழ்த்துக்கள்.
okay. இனிய காதலர் தின வாழ் வாழ்த்துக்கள்.
எங்க வீட்டுக்கார் பாருங்க,
அதுவும் பூ தான், ஏன் போய் அதை போய் நீ தண்டுற?
ஐயோ எனக்கு சிரிப்பு வருது. இருந்தாலும்
ஆ.
செம்பருத்தி பூ கொடுத்துருக்காரு லவ்வர்ஸ் டேக்கு. வேற எதுவுமே இல்லையா?
வேற என்ன வேணும்?
வேற எதுவுமே இல்லையா?
நானும் டெய்லியும் லவ் பண்ணிட்டு இருக்கிறேன். அப்புறம் என்ன உனக்கு? அதை விட வேற என்ன பெருசு உனக்கு?
ஒரு ஸ்வீட் மாதிரி எது மாதிரி எதுவுமே இல்லையா?
ஸ்வீட்டா? சரி, இப்போ ஸ்வீட் தானே தரேன், வெயிட் பண்ண வரேன்.
என்ன பண்றீங்க?
உனக்கு தேவை ஸ்வீட்டு வரேன்.
ஆ பாக்கலாம். எப்ப வாங்கிருந்தீங்க?
நேற்று நேற்று சாயந்தரம்
எப்ப சொல்லவே இல்லை.
அது சொல்லுவாங்களா உங்கள்கிட்ட அதெல்லாம் போய்?
அப்ப நேத்து உங்களுக்கு காதலர் தினம்னு நேத்தே தெரியும்.
தெரியும், எனக்கு தெரியும் தெரியும்.
அப்புறம் ஏன் என்னைய வந்து இப்படி கலாய்ச்சிங்க?
கலாய்க்கலான்றதான் கொஞ்ச நேரம் என்ன பண்ணுறேன் பார்க்கலான்னு தான்.
ஆ ஒண்ணுதானா இல்ல?
இன்னொன்று இருக்குது, பாப்பாவுக்கு இருக்குது, செடியிலே இருக்குது.
அப்ப நம்ம கிட்ட எங்க ரோஸ் செடியே இல்லையே.
என்ன இருக்குல்ல, செம்பருத்தி இருக்குல்ல.
இதை எப்ப யோசிச்சீங்க? இதை எப்படி யோசிச்சீங்க?
அது பால் கறந்துட்டே பார்த்தேன், அழகா இருந்துச்சு.
ஆ
சரி இதே கொடுத்துர்லாமே. எந்த பூனை என்ன, பூவில் கூட மனம் இருக்குல்ல பூவில், அது கொடுக்குறோடைய மனசு தான்.
ஓஹோ, பாத்துக்கோங்க, லவ்வர்ஸ் டே அன்னைக்கு இது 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 போதுங்க. இந்த உலகத்துல வந்து வேற எதுவுமே இதை விட பெருசு கிடையாது.
ம். ஆமாம் ஆமாம்,
ரொம்ப ரொம்ப நன்றி. ஆஹ் உம் அப்புறம் வேற என்ன சொல்றீங்க?
மனசு தான். எல்லாரும் இதே மாதிரி ஒத்துமையாக இருக்கணும்.
ம்,
ரெண்டு பேரும் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு மனம் விட்டு வாழ்ந்தாங்களா வாழ்க்கையில் எந்த சண்டையும் சச்சரவும் எதுவும் கிடையாது.
எல்லா நாளும் எல்லா நாளுமே நம்மளுக்கு காதலர் தினம் தான்.
லவ்வர்ஸ் டே தான்.
ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து ஆஹ் புரிஞ்சுக்கிட்டு டெய்லியுமே சின்ன சின்ன சண்டை வந்தாலுமே உடனே அதை அந்த ஈகோலாம் நீ பெருசு நான் பெருசு அப்படிலாம் நம்ம எதுவுமே பார்க்காம அன்பான சண்டைகள் போடுங்க, பெரிய சண்டையெல்லாம் போடக்கூடாது.
அன்பான சண்டைகள்.
சின்ன சின்ன சண்டைகள் அவ்வளவுதான், அஞ்சே நிமிஷத்துல வந்து சமாதானம் ஆயிரணும். நீ வந்து பேசு நான் வந்து பேசு அப்படிலாம் என்னைக்குமே ஈகோ பார்க்க கூடாது.
ஈகோ பார்க்கக்கூடாது.
அப்படி இருந்தா நமக்கு எல்லா நாளுமே காதலர் தினம் தான்.
காதலர் தினம்.
டெய்லி டெய்லியும் நானும் உங்களை காதலிக்கிறேன்,
டெய்லி டெய்லி நானும் உன்னை காதலிக்கிறேன்.
நானும் உன்னை. எனக்கு தெரியாமையே நேத்து எல்லாம் வாங்கிக்கிட்டு என்னை டகால்ட்டி காட்டிட்டீங்க.
என்ன பண்ணுறேன் பார்க்கலாங்க sir.
Okay, happy lovers day.
Thank you.
ம்
நீ காதலர் தின வாழ்த்துக்கள்.
thank you. பூ வச்சிருக்கீங்க, மல்லிப்பூ வைப்பாங்க, ரோஸ் கொடுப்பாங்க, பரவாயில்ல.
இதுவும் பூதான்.
எல்லாத்துலயுமே நீங்க தனி பிறவிதாங்க, கடவுள் கொடுத்த கிஃப்ட் இது.
ஆமாம்.
ஓகேவா?
ஆ ஆ அப்பெல்லாம் இதுதான்.
அப்பெல்லாம் இது எங்கங்க வச்சிருக்கீங்க?
அங்கே தான் வைக்குவாங்க, தலையில தானே வைக்கணும்.
இங்க வைக்க கூடாது, இங்க வைக்கணும்.
ஆ ஆ சரி, எங்கேயோ நீ வச்சுக்கோ, உனக்கு எங்கே தேவையோ வச்சுக்கோ. ம் ஓகேவா?
ஓகே, அழகா இருக்கா?
அழகா
ரொம்ப ரொம்ப thanks. இனிய காதலர் தின நல்வாழ்த்துக்கள்.
ஏன்?